வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்பாக வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது நம்பிக்கையை சிதைத்தல். ஒருத்தர் நம்பிக்கையாக ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க. அந்த விஷயத்தில் நாம் எப்படியும் வெற்றி பெறுவோம் என்ற ஆர்வத்துடன் ஒரு செயலில் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உதவி கேட்டு அவங்களுக்கு அந்த செயலுக்கு உதவி கேட்டு ஒருவரிடம் சென்றால் அவங்களோட நம்பிக்கையை குலைக்கும்படி, நம்பிக்கையை சிதைக்கும்படி பதில் சொல்வது, பேசுவது. நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு நம்ம உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அவங்க நம்பிக்கையை சிதைக்கும் வண்ணம் அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதீங்க. அமைதியாக இருந்துருங்க. அவங்களுடைய செயல் வெற்றி பெற அவங்க வேறு முயற்சி செய்து கொள்வார்கள். பெண்களை இழிவுபடுத்துறது நிறைய வீட்டில் நடக்கிற விஷயந்தாங்க. பெண்களை அது கொஞ்சம் வயதான போதும் அவர்களை மதிப்பது கிடையாது. கணவன்மார்களே தன் மனைவியின் சொல்லை கேட்பதும் கிடையாது. வீட்டில் இருக்கும் மனைவிக்கு அவங்க கணவர் மதிப்பு கொடுத்தால்தான் மற்றவர்களும் மனைவியை மதிப்பார்கள். மனைவியை பற்றி அவங்க உயர்வானவர்களாக இருந்தால் கூட சில கணவன்மார்கள் என்ன நினைப்பாங்கன்னா, தனக்கு கீழே தான் இருக்கணும் என்ற எண்ணம் அவங்களுக்கு வருகின்றது. அதனால் மனைவியின் முன்னேற்றத்திற்கு எப்பவுமே ஒரு தடைக்கல் செய்து கொண்டே இருப்பார்கள், தடைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். தன்னோட உயர்வு அடையக்கூடாது என்ற எண்ணத்தில். மனைவியை வீட்டில் இருக்கும் கணவர் மதித்தால்தான் வீட்டில் இருக்கும் உறுப்பினர்களும் மதிப்பார்கள். மனைவி உடன் இருக்கும் வரைதான் கணவன்மார்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உபசரணமும். மனைவி இருக்கும் பொழுது அவளுடைய அன்பை உணராமல் உதாசனப்படுத்தினால் அவள் இழப்புக்கு பின் மிகவும் மன வருத்தம் படுவதும் கணவன்மார்கள்தான்.
மனைவி எடுத்து சொல்லும் போது எல்லாம் மதிக்காதவர்கள் அவள் காலத்திற்கு பின்னாடி நான் இப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன் என்று புலம்புவதில் அர்த்தமே இல்லை. எப்பவுமே கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழும் பொழுது மதிப்பும் மரியாதையும் எப்பவுமே உறவுகளிடமும் இருக்கும். கணவனை விட்டு மனைவியோ மனைவியை விட்டு கணவரோ ஒருத்தர் இருந்து ஒருத்தர் போனால் கூட மதிப்பு இருக்காது. நிறைய பேருக்கு எடுத்து சொல்லும் பொழுது புரியாதுங்க. எல்லாவற்றையும் இழந்த பிறகு தான் படும் பொழுது தான் சொல்வது அத்தனையுமே உண்மை என்று புரியும். இந்த பதிவு பார்த்து மனைவியை மதிக்காதவர்கள் மனைவியை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நிறைய குடும்பத்தில் நிறைய பெண்கள் படும் அவஸ்தைகள் சில ஆண்கள் உணர்வதே கிடையாது. இந்த பதிவு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.